கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துதல்களையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 8 மாதமும் நம் தேவன் நம்ம எல்லாரையும் இவ்வளவு அழகாக கண்ணின் மணிகளைப் போல் பாதுகாத்தார். இந்த 9ஆம் மாதத்துக்குள் நடத்தி கொண்டு போகிற தேவனுக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நான் ஏறெடுக்கிறேன். அருமையான தேவச்சனமே, போன மாத வாக்குத்தத்தத்தின்படி அவர் புதிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் அநேக புதிய காரியங்களை என் தேவனாகிய கர்த்தர் செய்தார். தேவ ஜனமே, நம் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு அதை அப்படியே விட்டுவிடக்கூடாது. ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் தேவன் நமக்கு தரும்போது ஊழியக்காரர்கள் மூலம், தீர்க்கதரிசிகள் மூலம் வேதத்தை நீங்கள் வாசிக்கும் போது பரிசுத்தாவியானவர் உங்களோடு கூட பேசுவார். இந்த வாக்குத்தத்தம் தான் இன்றைக்கு உனக்கு என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றுக்கொண்டு அதை பிடித்து கொண்டு நம்பிக்கையோடு ஓடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நம் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்க விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் நிறைவேற செய்வார். இன்றைக்கும் இந்த செப்டம்பர் மாத வாக்குத்தத்தமாக மல்கியா 3ஆம் அதிகாரம் 6வது வசனம். இந்த வாக்குத்தத்தம் ஒரு உடன்படிக்கையின் வாக்குத்தத்தம். தேவனாகிய கர்த்தர் ஆதியாகமத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா உடன்படிக்கைகளும் கிறிஸ்து மூலமா அந்த உடன்படிக்கை நம்மளோடு நிறைவேற்றினார் அவருடைய ரத்தத்தின் மூலமாக. இன்றைக்கும் இந்த மாதமும் தேவன் ஒரு உடன்படிக்கையின் வாக்குத்தத்தமாக இந்த மல்கியா 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் மூலம் ஆவியானவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். பாருங்கள், மல்கியா 3:6, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. நான் கர்த்தர், அதாவது எபிரேயத்தில் நான் கர்த்தர், நான் யெகோவா தேவன், நான் மாறாத தேவன், நான் உங்களை அழிப்பதில்லை என்று சொல்லி இது சொல்லப்பட்டிருக்கிறது. யெகோவா தேவன் அவர் பொய்யுறாத தேவன், தேவன் மாறாத தன்மையுள்ளவர். அவர் என்ன சொல்றாரா, அவருடைய மாறாத வாக்குறுதிகளும் குணாதிசயங்களும் தான் யாக்கோபின், அதாவது இஸ்ரவேல் சந்ததியினர் முற்றிலுமாக அழிக்கப்படாததற்கு காரணம் என்று அவர் சொல்லுகிறார். அவர் யெகோவா தேவனாய் இருக்கிறபடியால் அவருக்கு தனிப்பட்ட குணம் உண்டு. அவர் நம்மை ஒருபோது மறப்பதில்லை என்று சொல்லி நீங்கள் நிர்மூலமாகாது இருப்பது கர்த்தருடைய கிருபை. இந்த வாக்குத்தத்தம் என்ன சொல்றது? நீங்கள் நிர்மூலமாவதில்லை, நீங்கள் அழிந்து போவதில்லை, நீங்கள் கெட்டு போவதில்லை, நீங்கள் சத்துருக்கள் கைகளுக்கு கொடுக்கப்படுவதில்லை, சத்துருக்கள் உங்களை மேற்கொள்வதில்லை. உங்களுக்கு விரோதமாக ஒரு வழியாக வந்தவர்கள் 7 வழியாக சிதறடித்து போவார்கள். 8 மாதம் நீங்க எதெல்லாமோ செய்ய முயற்சி எடுத்து நீங்க எவ்வளோ பிரயாசப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த 9ஆம் மாதம் என் தேவனுடைய கரம் உங்க கரத்தோடு இணைந்து அந்த உடன்படிக்கையின் கர்த்தர் இந்த காரியங்களை எல்லாம் அவர் என்ன செய்கிறாரு, ஆசீர்வதித்து உங்களை அந்த ஆசீர்வாதத்தை அவர் காண செய்ய போகிற மாதம் இதுங்க. தேவன் பாருங்க, நோவா காலத்தில் அந்த ஜனங்கள் எல்லாம் பாவம் செய்தபடினால் ஜலத்தினால் அந்த அவர்கள் எல்லாம் அழித்து போட்டார். ஆனால் நோவாவோடு உடன்படிக்கை பண்ணினார். அதுதான் யெகோவா தேவன், மாறாதவர். அந்த குடும்பத்தை முழுவதையும் அவர் அழிக்கவில்லை. நோவா கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தார். இந்த காண்கிற கண்களும் கேட்கிற காது, நீதிமொழி 23:20 சொல்லுது, காண்கிற கண்ணும் கேட்கிற காதும் கர்த்தருக்குரியது, என்னுடையது என்று சொல்லுகிறார். அப்போ நோவா கர்த்தருடைய சத்தத்தை கேட்டார். அவர் கொடுத்த அந்த கண்ணால், ஆவிக்குரிய கண்ணால் அவர் செய்த அற்புதத்தை அவர் கண்டார். அவர் மட்டுமல்ல, அவரோடு கூட இருந்தவர்களும் கண்டார்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். நான் மாறாதவர், நான் உன்னை நிர்மூலமாக்க மாட்டேன். ஒவ்வொரு நாளும் காலைதோறும் உடைய கிருபைகள், அவருடைய கிருபைகள் எப்படி இருக்குமா, நமக்கு புதிதாக இருக்கும். புதிய கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். தேவன் சொல்லுகிற காரியத்தில் கீழ்ப்படிந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில, ஊழியத்திலும் எல்லாவற்றிலும் அந்த நன்மைகளை பார்ப்பீர்கள். என்னுடைய வாழ்க்கையில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் என் ஆவியானவர் என்னோடு கூட பேசுகிற காரியங்களை உடனே நான் கீழ்ப்படிந்து நான் செய்கிறேன் என்று சொல்லிவிடுவேன். நான் செய்கிறேன் என்று சொல்லுவேன். எனக்கு தகுதி இருக்கோ, எனக்கு அதுக்கு ஒரு வசதி இருக்கோ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு தரிசனங்கள் வரும், வெளிப்பாடுகள் வரும், ஆவியானவர் பேசுவார். பேசின உடனே நான் கீழ்ப்படுகிறேன், நான் செய்கிறேன் என்று சொல்லுவேன். அந்த காரியங்களை என் தேவனாய் கர்த்தர் முழுவதுமாக அவரை நின்று செய்து முடித்து தர இன்றைக்கு வரைக்கும் அப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு அவர் என்ன சொல்லுகிறார்? அவருடைய சத்தத்துக்கு நீ கீழ்ப்படிங்கிறார். இங்கே மல்கியா 3ஆம் அதிகாரம் 8வது வசனம் பாருங்களேன். 8வது வசனம், மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்? தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே. 3 கொஸ்டின் அங்கே கேட்கிறார். மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? வஞ்சிக்க கூடாது. நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். பாருங்க, வஞ்சிக்கிறீங்கன்னு சொல்லுகிறார். அப்போ நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நாம் வஞ்சிக்கலாமா? தேவனுக்கு துரோகம் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள். நம்ம எதில் தேவனை வஞ்சித்தோம் என்று சொல்லி நம்ம கேட்கிற கேள்விக்கு தான் இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே. ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த தசம பாகம் காணிக்கைகள் கொடுப்பதுல நீங்களும் நானும் முதலிடத்தில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நாம் செய்தால்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த பழக்கங்கள் வரும். இப்பொழுதே நம்முடைய பிள்ளைகளை காணிக்கை கொடுப்பதிலும் தசமா கொடுப்பதிலும் ஏழைகளுக்கு உதவி செய்வதிலும் எல்லாவற்றிலும் அவர்களை கனப்படுத்த நம்ம சொல்லிக் கொடுக்கணும். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நான் ஒரு சாட்சியை உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு மிகவும் பிரியமான ஒரு சகோதரி இருந்தார். அந்த சகோதரி வெளி தேசத்துல தான் வாழ்ந்து வராங்க. அவங்க அவங்க வீட்டுக்காருக்கும் அவங்க குடும்பத்துக்கு தெரியாம 1.5 கோடி கடன் வாங்கி விட்டார்கள். எப்படி வாங்கினார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு தெரியவில்லை. அது ஒரு நாள் வந்த உடனே அவர்கள் கழுத்து நெரிக்கிற மாதிரி எல்லாரும் அந்த கடன்களை கேட்க தொடங்கி விட்டார்கள். ஆனால் நான் ஒரே ஒரு காரியம் சொல்கிறேன், அந்த சகோதரி தசம பாகம் கொடுக்கதில் ஒரு நாள் அவள் குறைந்ததே இல்லை. அந்த தசம பாகங்கள் எல்லாம் தேவன் கணக்கில் எடுத்தபடினால் அவள் நெருக்கப்பட்ட நேரத்துல அவள் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கும்படியாக என்னிடத்தில் வந்தாள். அன்றைக்கு இரவு நாங்கள் இருவரும் 4 அதிகாலை எந்திரிச்சு நாங்கள் ஜெபித்த பொழுது ஆவியானவர் ஒரு விஷயத்தை காட்டினார். இந்த கடன் அவள் ஏன் வாங்கினாள் என்று சொல்லி, எப்படி வாங்கினாள் என்பதை குறித்து ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினார். சத்துருவானவன், அதாவது மந்திரவாதிகள் சூனியம் செய்து அந்த மந்திர கிரிகளினால் இவளுடைய கைகள் என்ன செய்கிறது, அறியாமலே கடன் வாங்கி கொண்டே இருக்கிறது. அதுதான் நீதிமொழிகள் வசனம் சொல்கிறது, தரித்திரன் ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகை செய்கிறான். கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமைப்பட்டு போகிறான். அப்ப கடன் நீங்க வாங்கிட்டீங்கன்னா நீங்க அவங்களுக்கு அடிமை தாங்க. அது பிசாசு என்ன பண்ணுகிறான், அடிமைத்தனத்துக்குள்ள கொண்டு போய் வைத்து விடுகிறான். அதிலிருந்து அவள் கட்டவிழ்க்கும்படி ஆவியானவர் சொன்னார். நாங்கள் இருவரும் ஜெபித்தோம். ஜெபித்த இரண்டாவது நாளை பார்த்துக்கிட்டு சொன்னார். சில காரியங்கள் ஆவியானவர் வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தின பொழுது அவள் மனதுருகி மன்னிப்பு கேட்டு, என்னை மன்னித்திருங்க சுவே என்று சொன்னார். மன்னித்து விடுங்கள் என்று சொன்னார். அன்றியிலிருந்து அவள் என்ன செய்ய தொடங்கினாள், தசம பாகங்களை ஒழுங்காக கொடுக்க தொடங்கினாள். பாருங்கள் தேவஜனமே, நாங்கள் ஜெபித்து அதே மாதத்தில் ஒன்றோ இரண்டோ மூன்றோ நாட்களுக்கு அப்புறம் பொருத்தனை பண்ணால் தசம பாகங்களை நான் கொடுத்து விடுவேன் என்று சொல்லி பொருத்தனை செய்தார். 2-3 நாட்களுக்கு பிறகு ஒரு மனிதன் அவளுக்கு ஃபோன் செய்து, அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் தான், நல்ல உறவு முறையில் உள்ளவங்க தான். அவங்க ஃபோன் செய்து, அவர்கள் வெளி தேசத்தில் இருக்கிறபடினால் அவரிடத்தில் அதிகமான பணம் இருந்தது, அதோட அக்கௌண்டில் போட முடியாது, அந்த பணங்களை நான் வேறு யாருடைய அக்கௌண்டில் போட வேண்டும் என்று கேட்டார்கள். பாருங்கள் எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த பணம் இப்பொழுது எனக்கு தேவையில்லை, இவர் ஒரு 5 வருடம் கழித்து தந்தாலும் போதும் என்று சொல்லி இந்த பணம் அந்த அக்கௌண்டில் பத்திரமா இருந்தால் போதும், அவர்கள் செலவுக்கு எடுத்துக்கொள்ளலாம், நான் கேட்கும்போது எனக்கு தந்தால் போதும் என்று சொல்லி. பாருங்களேன், இரவு அதிகாலை ஏந்திரிச்சு நாங்கள் ஜெபித்து அந்த கட்டுகளை அவிழ்த்த உடனே அந்த மகளுக்கு தேவன் கிருபை பாராட்டினார். அவளுடைய அவர் சொன்ன வார்த்தையை அவ கீழ்ப்படிஞ்சா. எதனால் என்னை வஞ்சிக்கிறீங்க? தசமபாகத்தினால தானே. அது அவளுடைய இருதயத்தில் கொல்லப்பட்டது, எனக்குமே அது கொல்லப்பட்டது. நாங்கள் இருவருமே உட்கார்ந்து ஜெபித்தோம். ஜெபித்து முடித்தோம். அந்த சகோதரர் அந்த உதவி அவருக்கு செய்தார். அந்த கடன்கள் எல்லாம் அடைத்து முடித்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு கொடுக்கும்படி என் தேவனாய் கர்த்தர் அவங்களுக்கு உதவி செய்தார். இது நான் சொல்றேன், என் தேவனை கர்த்தர் அவர் வாக்கு மாறாதவர். நான் கர்த்தர், நான் யெகோவா தேவன், நான் உங்களை அழிப்பதில்லை, நீங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது என்னுடைய கிருபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கிருபையில தாங்க நம்ம எல்லாம் பெற்று கொண்டிருக்கிறோம் இல்லையா? நாம் வாசிக்கிறோம், யாக்கோபு 4:19 எல்லாமே நாம் வாசிக்கிறோம். எத்தனை எத்தனை வசனங்கள் தேவனாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிலிப்பியர்ல வாசிக்கிறோம், எபேசியர்ல, ரோமர்லாம் வாசிக்கிறோம் இல்லையா? தேவனுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் அவர் நம்முடைய குறைவுகளும் தேவைகளும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாகிறது என்று சொல்லி இந்த 9 மாதமும் நீங்களும் நானும் நம்ம எல்லா காரியங்களும் செய்கிறோம், எங்கெல்லாம் போகிறோம், என்னெல்லாம் தேவைகள் சந்திக்கப்படும், இது எல்லாமே அவருடைய கிருபை தாங்க. நம்மளை அழிக்கலை, அவரு நம்மளை நிர்மூலமாக்கலை. இன்றைக்கு அவர் சொல்றாரு, நீ தசம பாகத்தை ஆலயத்துக்கு கொண்டு கொடு. நீ எந்த ஆலயத்துக்கு போறியோ உன்னோட தேவனாய் கர்த்தர் நீ உன்னை எங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ வளருகிறியோ, யாரு உன்னை ஆவிக்குரிய உணவு கொடுத்து வளர்த்துறாங்களோ அங்க கொண்டு போய் அந்த ஆவிக்குரிய ஆகாரத்தை கொடுக்கிறவர்களுக்கு அந்த ஆலயத்தின் தேவைகள் சந்திக்கப்படும்படி நீ தசம பாகத்தை கொடு. நீ பரலோகத்தில் கொண்டு போய் கொடுக்க முடியாது, இங்கே தான் கொடுக்க முடியும். அந்த தசம வாங்கிறது கர்த்தர் சொன்னது 10ல் 1ஆக கொடுக்கும்படியாக. எனக்கு அருமையான தேவஜனமே, இதற்கு வேற அர்த்தம் அப்படி இப்படியெல்லாம் எடுக்க வேண்டாம். தசம பாகம் என்று சொன்னால் கர்த்தருக்கு கொடுக்கிறது. அதை நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமா அவர் என்ன சொல்றாரு, நீங்க நிர்மூலமாவதில்லை, நிறைய விஷயங்கள் இருக்கு. அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியணும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். நீங்க ஜெபிக்க வேண்டியதை ஜெபிக்கணும். கர்த்தருக்கு ஆராதனை செலுத்த வேண்டிய விதத்தில் ஆராதனை செலுத்தணும். சபைக்கு போகிறது, கர்த்தர் ஊழியம் செய்ய சொன்னால் ஊழியம் செய்யணும். பெற்றோர்கள் கீழ்ப்படியணும், கணவன் மனைவி விட்டு கொடுக்கணும், கீழ்ப்படியணும். சபையில் போதகர்களுக்கு கீழ்ப்படியணும். போதகர்களும் விசுவாசிகளை கரெக்டான முறையில் வழி நடத்த வேண்டும். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, நீங்களும் அங்கே டீச்சர்ஸோடு உடன்படிக்கை பண்றீங்க. ஸ்கூல்ல சேரும் பொழுது அந்த உடன்படிக்கையை மீறக்கூடாது. கணவனும் மனைவியும் கூட தேவன் உங்களுக்கு கொடுத்த உடன்படிக்கையை மீறக்கூடாது. இங்கே தேவன் இதை உடன்படிக்கையாக இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார் இன்றைக்கு உங்களுக்கும். நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரர் நீங்கள் நிர்மூலமாகவில்லை, நிர்மூலமாகவில்லை. நான் என்னதான் பாவம் செய்தாலும் என்னோட மகனாகிய கிறிஸ்து இயேசு உனக்கு கொடுத்து அவரோட ரத்தத்தை சிந்தி நான் உன்னை மீட்டுட்டேன், நீ நிர்மூலமாக இருக்கிற. ஆனா திருப்பி நீ என்ன செய்யற? நீ நான் செய்ய சொன்ன காரியங்களை செய்ய மாட்டேங்கிற. என்னுடைய கட்டளைகளை கைக்கொள், என் கற்பனைகளை கைக்கொள், தசம பாகத்தை கொண்டு வந்து கொடுன்னு சொல்றாரு. அவர் சோதித்து பார்க்கிறேன்னு சொன்ன ஒரே வசனம் இதுதாங்க. அவர் சோதித்து பார்க்கிறார். மனுஷன் தான் ஒருத்தர் ஒருத்தர் சோதிச்சு பார்த்துட்டு போவோம், டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் இல்லையா? ஆனா என் தேவனாய் கர்த்தர் இதில் சொல்லுகிறார், இந்த ஒரு விஷயத்துல தான் நான் உன்னை சோதித்து பார்க்கிறேன், நீ கொடுத்து பாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிறார். இன்றைக்கு எனக்கு அருமையான தேவ ஜனமே, நாங்கள் சிறு கூட்டமாக எல்பெத்தேல் ஊழியத்துல ஜூமில் இணைந்து ஜெபிக்கும் பொழுது தசமம் பாகங்கள் இன்னும் பிள்ளைகள் கொடுக்காம, எங்கள் பிள்ளைகளுக்கு வேலை இல்லாமல் தசமம் பாகங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கிறார்களே, அவர்களும் தசமம் பாகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வசனங்கள் எல்லாம் வைத்து நாங்கள் ஜெபித்தோம். எங்கள் ஜூமில் இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வேலையை கொடுத்து எங்கள் பிள்ளைகளும் இப்பொழுது தசமபாகங்களை கொடுக்க தொடங்கி விட்டார்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நாம் நிர்மூலமாக மாட்டோம். சத்துரு உங்களுக்கு விரோதமாக எவ்வளவுதான் எழும்பினாலும், போராட்டத்தை கொண்டு வந்தாலும், உங்களை துரத்து துரத்து அடித்தாலும், உங்க ஃபைனான்ஸை பிசாசு திருடினாலும், கர்த்தர் என்ன சொல்றார்? நீ தசமாகத்து கொடுத்து பாரு, அவன் எதெல்லாம் லாக் பண்ணி வச்சானோ, யாரோட கையெல்லாம் உனக்கு தர வேண்டியதை தடை பண்ணி வச்சானோ, யாருடைய கண்கள் உங்களுக்கு தயவு கிடைக்க தயவு கிடைக்கக்கூடாது சத்துரு கட்டி வச்சானோ, அந்த கண்களையும் காதுகளையும் கைகளையும் கர்த்தர் கட்ட வைப்பார். ஏனென்றால் காண்கிற கண்ணும் கேட்கிற காதும் யாருடையது? கர்த்தர் உருவாக்குற. நீதிமொழி 23:20 சொல்லுகிறது. அதை தான் யார் செய்ய நோவா என்ன செய்தார்? கர்த்தர் சொன்ன சத்தத்தை கேட்டார் இல்லையா? அதனால் அவருடைய கண்கள் என்ன செய்தது? அவன் குடும்பம் அழியாமல் பாதுகாத்ததை அவர் பார்த்தார். அதுதான் அவர் நிர்மூலமாகாமல் இருந்ததை அவர் கண்களாலே கண்டார். ஏனென்றால் இந்த கண்ணும் காதும் கர்த்தருக்குரியதுங்க. அவருடைய சத்தத்தை கேட்டீங்கன்னா நிச்சயமா அவர் உங்களுக்கு சொல்லுகிற வாக்குத்தத்தங்கள் அத்தனை நிறைவேறும். அந்த ஆசீர்வாதங்கள் நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த மாதம் என் தேவன் சொல், நீங்கள் நிர்மூலமாவதில்லை. நான் கர்த்தர், நான் யெகோவா தேவன், நான் வாக்கு மாறாதவர். ஒருவேளை வேலையில நீங்க போய் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு விரதமா என்ன வேணா சூனிய மந்திரம் செய்திருக்கலாம், திருமணம் ஆகக்கூடாதுன்னு செய்திருக்கலாம், குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடாதுன்னு செய்திருக்கலாம், உங்களுடைய ஃபைனான்ஸ் எல்லாத்தையும் சத்துரு இழுத்திருக்கலாம், நீங்க பிஸ்னஸ் செய்து லாஸ் ஆகி போயிருக்கலாம். நான் சொல்றேன், நீங்க கர்த்தரை கனப்படுத்துங்க, கர்த்தரை முதலிடத்தில் வைங்க, நிச்சயமா அவர் உங்களை உயர்த்துவார். சத்துரு உங்களை நிர்மூலமாக்கவே முடியாதுங்க.
ஏனென்றால் யெகோவா தேவன் இந்த மாதத்தை வாக்குத்தத்தத்தை கொடுக்க, நான் கர்த்தர், நான் மாறாதவர், நான் நீங்கள் நிர்மூலமாவதில்லை என்று சொல்லி இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் யாக்கோபுக்கு சொன்ன வாக்குத்தத்தம், ஆபிரகாமுக்கு, ஈசாக்கு, யாக்கோபுக்கு எல்லாருக்கும் சொன்ன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றினார் என்று சொன்னார். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்து இயேசு ரத்தம் சிந்தப்பட்டது நிமித்தமாக அவருடைய நாமத்தினால எதை நீங்கள் கேட்டால் அதை பெற்றுக்கொள்வீர்கள்ங்க. கேளுங்க, அப்பொழுது உங்களுக்கு சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி அவர் கொடுப்பேன் என்று தான் சொல்லியிருக்கிறாரு. கேளுங்க, கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. பெற்றுக்கொண்டதை கர்த்தருக்கும் திருப்பி கொடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் காண்பீர்கள். இந்த மாதம் யெகோவா தேவன் மாறாதவர், அவர் உங்களை அழிப்பதில்லை, நீங்கள் நிர்மூலமாவதில்லைன்னு உங்களை பார்த்து சொல்றாரு. ஒருவேளை யாராவது உங்களை பார்த்து நீ நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொல்ல உங்களுக்கு சாபம் விட்டுருக்கலாம், அழிஞ்சு போயிருவேன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை உங்களுக்கு வேற சூனியம் செய்து மந்திரம் செய்து ஆக்சிடென்ட் செய்து ஆக்சிடென்ட் ஆகி மரித்து போகணும்னு சொல்லி செஞ்சிருக்கலாம். எதுவுமே உங்களை சேதப்படுத்தாதுங்க. நீங்க கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளா நடங்க, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை கீழ்ப்படிங்க, கர்த்தருடைய வார்த்தை கேளுங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நன்மையான காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்தத்தை உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நாம் தலைகளை தாழ்த்தி செபிக்கலாம். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, இந்த மாத வாக்குத்தத்தத்தின்படியப்பா, போன மாதம் புதிய காரியங்களை காண்பீர்கள் சொன்னாங்க. அநேகர் புதிய காரியங்களை கண்டிருக்கிறோம் இயேசப்பா. இந்த மாதம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, நான் கர்த்தர், நீங்க நிர்மூலமாவதில்லை என்று சொல்லி. கர்த்தாவே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்போம் கிருபை இந்த மாதம் உங்க கிருபையினால் நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள போறோம். உடைய கிருபையும் உடைய தயவும் இரக்கம் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருக்க போறதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து இவர்களை ஆசீர்வதிக்க போறதற்காக ஸ்தோத்திரம். இவருடைய எல்லைகள் விரிவாகட்டும் ஏசப்பா. கர்த்தாவே, இவர்கள் சமாதானத்தோடு இவர் வீடுகள் இருக்கிறதை காணட்டும் கர்த்தாவே. சமாதானம் நதியை போல, நிம்மதி கடல் அலையை போல் இவருடைய குடும்பங்களுக்குள் பாயட்டும் கர்த்தாவே. வியாதிஸ்தர்கள், நோயாளிகள் இயேசுவின் நாமத்தில் சுகமாகட்டும். வியாதி பலவீனம் வந்து மரித்து போய் விடுவார்கள். மருத்துவர்கள் ரிப்போர்ட்டுகளை கேன்சல் பண்ணி இயேசுவின் நாமத்தில் அப்பா நிர்மூலமாகாமல் உங்களுடைய கிருபையினால், அப்பாவோட தயவினால், இரக்கத்தினால், அவருடைய தழும்புகளினால், அவருடைய ரத்தத்தினால் இப்பொழுது சத்துருவின் கையில், சாத்தானின் கைகளில் இவர்கள் விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால் இயேசப்பா. இவர்கள் மேற்க கட்டுகள் அவிழ்க்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால எல்லா கட்டுகளும் அவிழ்க்கப்பட்டு கர்த்தாவே, இவர்கள் நிர்மூலமாகாமல் தேவனுடைய ராஜ்யத்தில் அப்பா சபையில கர்த்தாவே சாட்சியுள்ளவர்களை வாழட்டும் இயேசுவின் நாமத்தினால பிதாவே. இன்றைக்கும் என் தேவனாகிய கர்த்தர் எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் தேசங்களுக்காக செபிக்கிறோம் ஏசப்பா. கர்த்தருடைய வருகை அது சீக்கிரமா இருக்கிறது அப்படின்னா அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்த வேண்டும் அப்பா. புதிய ஆத்துமாக்கள் சபைகள் வந்து சேரணும் கர்த்தாவே. சபையில் பெருகட்டும் ஆத்துமாக்கள் கர்த்தாவே இயேசுவின் நாமத்தினால. அப்படியே அப்பா தகப்பன் என்னை செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தொடர்ந்து இந்த மாதம் முழுது ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. நிர்மூலமாகாமல் கர்த்தர் இவர்களை அழிக்காமல் இவர்களை ஆசீர்வதிக்க போறதற்காக ஸ்தோத்திரம். இவர்களை பெருக செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம். யெகோவா தேவன் இவர்களுடைய எல்லைகளை மட்டுமில்லாமல் இவர்கள் நன்மையும் காண செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நன்மையான எல்லா ஈவும் என் ஜோதிகளும் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து ஜெபித்துக் கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் கிடைக்க போறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah.